அண்மையில் திருத்தணியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த ரீல்ஸுக்காக, அதாவது ரீல்ஸ் மோகம் இருக்கிற ஒரு இளைஞர் அந்த அருவா கத்தியெல்லாம் வச்சு வெறித்தனமாக ஒரு அந்த பாட்டெல்லாம் போட்டு ரீல்ஸ் பண்ணுறவர். இப்போ சோஷியல் இப்போ இன்னும் அந்த புள்ளிங்கோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஜானரில் இருக்கிற ஒரு பையன் இன்னொரு வட இந்தியரை வந்து கூட ஏதோ தகராறு வருது, சண்டை வருது, ரீல்ஸ் பண்ண கூப்பிடுற கூப்பிட்டதாக சொல்கிறாங்க. அவர் அதுக்கு ஒத்துழைக்கலன்ன உடனே சரமாரியாக வெட்டி அதையும் கூட ஒரு பின்னாடி ஒரு பாட்டை போட்டு ரீல்ஸை போட்டு போடுறது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக இருந்துச்சு. இது தமிழ்நாட்டில் இருக்கிற வட இந்தியர்களை இப்படி தான் நடத்துகிறாங்க அப்படின்னு வேறு வகையில் பாஜக அதை திசை திருப்புனாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த சர்ப்ளஸ் மென்னு சொல்லுவோம்ல, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிற அன்பார்ட்னர்டு, தனக்குன்னு ஒரு துணை இல்லாத, நிறைய இன்டர்நெட்டை பார்த்து அந்த மோகத்திலே இருக்கிற, கல்வியில் பின்தங்கி இருக்கிற ஆண்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண், அவங்கள பதப்படுத்துறதுக்கான பெண் துணை அவங்களுக்கு இல்லை. ஒரு நல்ல விதத்தில், ஆக்கப்பூர்வமான விதத்தில் அவங்களோட க்ரியேட்டிவிட்டியை காமிச்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. அவங்க போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்க, கல்வியில் பின்தங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான தன்மை கொண்ட ஆண்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. எல்லா நாட்டிலையும் அதிகமாகுது. அப்போ அந்தந்த நாட்டில் இந்த மாதிரி பசங்களால் நிறைய பிரச்சனை வருது, நிறைய இஷ்யூஸ் இருக்குது, செக்ஷுவல் இஷ்யூஸ் இருக்குது, வயலன்ஸ் இருக்குது, வீட்டில் பண்ணுற பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நிறைய ட்ரக் அபியூஸ் இருக்குது, மல்டிபிள் ட்ரக் அபியூஸ் இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன திருட்டுலேருந்து பெரிய பெரிய ஆர்கனைஸ்ட் க்ரைம் வரைக்கும் இவங்க பண்ணுறாங்க. அப்போ இந்த ஆண்களை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை பற்றி நம்ம நல்லா உட்காந்து டீட்டெயிலாக அதை பற்றி ஒரு பாலிசியை க்ரியேட் பண்ணலன்னா இந்த பிரச்சனை அதிகமாகிட்டே தான் இருக்க போகுது. எப்போவுமே எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, அதில் இன் குரூப் அவுட் குரூப்னு ஒன்று இருக்கும். இந்த ஊர் சிம்பான்சி அந்த ஊர் சிம்பான்சியை விடாது, இந்த காட்டு சிம்பான்சி அந்த காட்டு சிம்பான்சியை விடாது. ஸோ மென்னுக்குள்ளே இந்த மாதிரி இன் குரூப் அவுட் குரூப்னு சண்டை ஏற்படுத்துறது, கான்ஃப்ளிக்ட் உருவாக்கிக்கிறதுன்றது அடிப்படையில் இருக்கிற ஒரு குணாம்சம். ஆனால் கல்வினாலையும் அறத்தினாலையும் இந்த மாதிரி போதனைகள்னாலையும் இல்லை அந்த காலத்து மதங்கள்னாலையோ இல்லை அவன் அவனும் வேற இல்லை எல்லாரும் மனுஷங்க ஒன்று தான் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் மனசு பதப்படும்.
இல்லை, அது கரெக்ட்.
இன்னைக்கு மதத்துலேயும் நம்ம பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இவன் ஒரு ஊருக்காரன், அவன் ஒரு ஊருக்காரன், இவன் ஒரு மொழி பேசுகிறான், அவன் ஒரு மொழி பேசுகிறான், அவனை விட நம்ம பெட்டர், நம்ம தான் சுப்ரீமிஸ்ட், நம்ம தான் கிரேட்டர்ன்ற மாதிரி நம்ம பேச ஆரம்பிக்கிறது இந்த அரசியல் கட்சிகளுக்கு அனுகூலமாக இருக்குது, மதங்களில் வச்சு காசு பண்ணுறவங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஆனால் மனிதாபிமானத்துக்கு அது ரொம்ப ரொம்ப பிற்போக்காக இருக்குது. நமக்கு அதில் ரொம்ப இழப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த இந்த சிறார்கள் போய் மாட்டிக்கிறாங்க. ஆனால் சிறார்கள் அந்த பிரச்சனையோட ஒரு அறிகுறி தான். அந்த பிரச்சனையோட மொத்த உருவமும் வேற எங்கேயோ இருக்குது.
அது எங்கே இருக்குன்னா, நம்ம இந்த குழந்தைங்களை, இந்த ஆண் குழந்தைங்களை முக்கியமாக நம்ம பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. நீங்கள் எந்த கவர்மெண்ட் ஸ்கீம் எடுத்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பெண்களுக்கான ஸ்கீம் தான் இருக்குது. அதுக்கு சரி நிகராக ஆண்களுக்கான ஸ்கீம் கிடையாது. பெண் பிள்ளை படித்தால் நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்களே, பெண் பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் படிச்சிடுறாங்க. நீங்கள் கொடுக்கலனாலும் அவங்க படிப்பாங்க.
இல்லை, இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து ஆண்களுக்கும் தராங்கல்ல தமிழ் புதல்வன் திட்டம்.
அப்போது ஆண்கள் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இன்னும் குளோபல் ஸ்கேல் நம்ம ஆண்கள் மேலே அதிகமாக கவனம் செலுத்தணும். ஆண்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா சார், பெண் எப்படி படிப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிலபஸ் இருக்குது. வேணும்னே பெண்களுக்காக சிலபஸ் அவங்க உருவாக்கலை. தற்செயலாக என்ன நடந்துருச்சுன்னா, பெண்ணுக்கு வந்து எழுத்துல ரொம்ப அதிகமான ஈடுபாடு இருக்கும். நீங்கள் உலகத்தில் இருக்கிற எந்த இலக்கியமாக எடுத்துக்கோங்க, அதில் முதல்ல எழுதுனது பெண்ணாக தான் இருக்கும். முதல்ல கதை சொன்னது, முதல்ல ஒரு எழுத்து வடிவத்தில் ஷார்ட் ஸ்டோரியோ எஸ்ஏஓ பெண்கள் தான் எழுதுறாங்க. ஏன் எழுதுறாங்கன்னா, இயல்பிலேயே பெண்களுக்கு தான் மொழி மையம் அதிகமாக இருக்குது. மொழி மையம் ஏன் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது? ஏன்னா பெண்கள் தான் குழந்தைகளை வளர்க்குறாங்க. தாய்மொழின்னு தான் நம்ம இன்னும் சொல்கிறோம். மதர்கிட்டேருந்து தான் குழந்தைக்கு லாங்குவேஜ் வருது. அப்போ இயல்பிலேயே பை பர்த் விமனுக்கு வந்து லாங்குவேஜ் ரொம்ப ஸ்ட்ராங். அன்ஃபார்ச்சுனேட்லி பை பர்த் ஆண் குழந்தைகளுக்கு லாங்குவேஜ் ஸ்ட்ராங் கிடையாது. ஆனால் நம்ம கல்வி முறை எப்படி இருக்குன்னா, எழுதணும், படிக்கணும், ஒப்பிக்கணும், இப்படி தான் இருக்குது. செய்து காட்டணும்னு இல்லை. இப்போ ஆண் குழந்தைகளோட கஷ்டமே இதுதான். அவங்க அறிவாளியாக இருந்தாலும் திறமசாலிகளாக இருந்தாலும், ஃபஸ்ட்டு அவங்க தான் ப்ராஜெக்ட் அழகாக செய்து காட்டுறவங்களா இருந்தாலும், நீ செய்தெல்லாம் காட்டக்கூடாது, சொல்லி எழுது, எப்படி செய்வேன்னு எழுதுன்னு கேட்குறாங்க. அந்த பசங்க எழுத மாட்டேன்றாங்க. எழுதுறது எனக்கு போர் அடிக்குது, எனக்கு எழுத்தோட ஸ்பெல்லிங் தெரில, எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வரல, எழுத சொல்லாத, எனக்கு செய்ய சொல்லுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆண் குழந்தைகளுக்காக இந்த இந்த நம்மளோட இந்த கல்வி திட்டம் எந்த ஊர்லேயுமே அதுக்கு ஆண் குழந்தைகளுக்கு சாதகமாக இல்லை. எந்த நாட்டிலையுமே ஆண் குழந்தைக்கு சாதகமாக இன்னும் ஆளை. இனிமே ஆண் குழந்தைகளுக்கு சாதகமாக ஆக்கணும். ஆக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் காம்பிட்டன்ஸ் வரும். நான் நல்லா செய்கிறேன், என்னால் இந்த ப்ராஜெக்ட் நல்லா செய்ய முடிஞ்சது, இந்த ஷிப்பை நான் செய்துட்டேன், இந்த ப்ராஜெக்டை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் சூப்பராக செய்தேன், என்னை பாராட்டினாங்க அப்படின்னு அந்த ஒரு அந்த குழந்தைக்கு தன்னை பற்றின ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். இரண்டாவது நம்ம செய்கிற தவறு என்னென்னா, இந்த ஆரம்ப கல்வியில் மொத்தமாக பெண்கள் தான் குழந்தைங்களுக்கு சொல்லித்தராங்க. எல்லா பிரைமரி டீச்சர்ஸும் பெண்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஆணை வந்து ஒரு டீச்சர் ரோலை பார்க்கறது முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் ஒரிஜினல் அந்த ஏன்ஷியன்ட் இந்தியாவில் அது புத்த மதம், சமண மதம், இந்து மதம், எந்த மதமாக இருந்தாலும், இஸ்லாமிக் ரிலிஜன், ஜூயிஷ் ரிலிஜன் எல்லாத்துலேயும் டீச்சர் ஆணாக இருப்பாங்க. அப்போ ஆண்கிட்ட சின்ன வயசுலேருந்தே பயிற்சி பயிற்சி பெற்று ஒரு ஒரு நம்மளை விட பவர்ஃபுல்லான ஒரு மேல் இருக்கார், அவர் நம்மளை அடிச்சிருவார் போல், ஒரு குரல் அப்படியே கம்பீரமாக இருக்குது, அந்த டீப் வாய்ஸில் திட்டினா எனக்கு பயம் வரும் அப்படின்னு ஒரு ஆண்கிட்ட அடக்குமுறையில் இருந்த பழக்கம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆண் குழந்தைகளுக்கு இருந்தது. இப்போ எல்லாம் இப்போ பொம்பளை டீச்சர்ஸாக இருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுது, மிஸ்னா கத்த மாட்டாங்க, அடிப்பாங்க, அப்புறம் அடிச்சா கூட வலிக்காது, அவங்க வந்து
ஆமாம், ஏன் கிண்டர் கார்டன், பிரைமரி ஸ்கூல்ஸ்லாம் வந்து பெண்கள் மட்டும்தான் அது டீச்சர்ஸாக இருக்காங்க.
பெண்கள் மட்டும் இருக்காங்க. அப்போ ஆண் குழந்தைகளுக்கு எக்ஸ்போஷர் இல்லை. இந்த ஆண் குழந்தைங்களை அடக்கிறதுக்கு உண்டான அந்த தொனி வந்து இந்த பெண் டீச்சர்ஸ்க்கு வரமாட்டேங்குது.
இல்லை, சின்ன குழந்தைகளை சமாளிக்கிறதுக்கு பெண்களால் தான் முடியும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்குல்ல.
அந்த ஆண் குழந்தைகளை சமாளிக்கிறதுக்கு வெறும் அன்பு மட்டும் பத்தாது. நான் தான் இங்கே டாமினன்ட் மேல், நீ எல்லாம் எனக்கு அடங்கி தான் இருக்கணும், இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒரு நேச்சுரல் ஆர்டர் இருக்குல்ல, இயற்கையிலே ஒரு ஆர்டர் இருக்குது, இயற்கையிலே நம்ம மூளையில சில முன்பதிவுகள் இருக்குது. அந்த முன்பதிவுகளை நம்ம புறக்கணிக்கிறோம். அது அதுக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொரு பதிவை கொண்டாந்து வைக்கிறோம். அப்போ இதில் இந்த ஆண் குழந்தைகள் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. அப்போ ஒரு அதிகாரத்துக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அதிகாரம் ஏன் இருக்குது, நம்ம எப்படி அதுக்கு ஆட்படணும் அப்படின்றாலும் அவங்களுக்கு புரியல. அதனால் அதிகாரத்துக்கு எதிராக செயல்படுறதுன்றது வருது. ஏன்னா அப்படி செயல்பட்டால் தான் தன்னை ஹீரோன்னு காமிச்சிக்க முடியும். அண்ட் அவங்க ஏன்னா அவங்க பார்க்குற எல்லா சிறு திரை சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ரொம்ப பெரிய புகழ் வாய்ந்தது.
Break the rules.
அதுக்கு பணம் வரும், பவர் வரும், போலீஸ்காரனே நம்ம அடிக்கலாம், போலீஸ்காரங்கெல்லாம் மோசமானவங்க, ஹீரோ தான் கிரேட்டு, எவன் வந்து ரொம்ப வன்முறையாக இருக்கிறானோ அவன் தான் ஹீரோ, அவன் இல்லாத காரியம்லாம் செய்வான், அவர் வந்து ஜெயிலராக இருந்தால் ஒரு காதை கட் பண்ணி கையில் கொடுப்பாரு, சட்டவிரோதமான விஷயங்களை அந்த டாமினன்ட் மேல் செய்வாருன்றதை திரும்ப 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 நம்ம சித்தரிக்கும் பொழுது ஒரு நார்மல் அறிவு இருக்க குழந்தைக்கு தெரியும் இதெல்லாம் சும்மா கதைக்காக சொல்கிறாங்க. கொஞ்சம் அறிவு கம்மியாக இருக்கிற பையன் என்ன செய்வான், அது உண்மைதான் போல இருக்கேன்னு நம்பிடுவான். ஏற்கனவே கொஞ்சம் அறிவு கம்மியாக இருக்க குழந்தை போதைப் பொருள் வேற பயன்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கூட ஒன்றுமே புரியாமல் நமக்கு வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒரு குழந்தையா அது மாறிடும். பொருந்தாத ஒரு வாலிபனா அந்த பையன் மாறிடுறான். அதுக்கப்புறம் அவன் இந்த மாதிரி ஏதோ ஏடா கூடம் பண்ணி முடிச்சிடுறான். அப்போ இந்த ஏடா கூடம்ன்றது இந்த லிங்க்ல இருக்கிற கடைசி பாயிண்ட்டு. இங்கே போய் நம்ம திருத்த முடியாது. அதோட முதல் பாயிண்ட், ஆரம்பத்தில் போய் நோய் முதல் நாடி தான் நம்ம திருத்த முடியும். நோய் முதல் என்ன, நம்ம ஆண் குழந்தைங்களை கோட்டை விட்டுருக்கோம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்க வேண்டிய கவனிப்பு கொடுக்கல, அவங்களுக்குன்னு ஒரு ஃபார்மேட்டில் கல்வியை கொடுத்துருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ஃபார்மேட்டை ஒழுக்கத்தை கொடுத்துருக்கணும். இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள் சார், திருக்குறளாக இருக்கட்டும் நாலாடியாக இருக்கட்டும், நிறைய இந்த மாதிரி பாக்கள் ஆண்களுக்காக எழுதப்பட்டவை. அது நாலஞ்சு தான் குறள் தான் பெண்களுக்காக இருக்கும், மொத்தமாக ஆணுக்காக தான் இருக்கும். சான்றோன் என கேட்ட தாய் தான், சான்றோல் என கேட்ட தாய் இல்லை. அப்போ ஆணை அடக்கிறதுக்கு தான் அவ்வளோ எஃபர்ட் அவங்க போட்டிருக்கிறாங்க. வேற விதமாக அப்போ பெண்களுக்கு எதுவுமே எழுதலையே, எழுதுனதெல்லாம் அடக்குமுறையாக இருக்கே நம்ம சொல்லுவோம். பட் ஆண் அடக்கிறது தான் அவ்வளோ கஷ்டம்னு அந்த காலத்துலேருந்தே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ வேற வேற விதத்தில் ஆண்களை அடக்கி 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 வச்சுருக்காங்க. இன்னொரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஃபார்மேட் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் வன்ம வன்முறையில் அதிகமாக இருக்கிற ஆண்களை சாந்தப்படுத்துறதுக்குன்னு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்காங்க. நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த விரதம் இரு, இந்த மாலையை போட்டுக்கோ, இந்த கயிறை கட்டிக்கோ, இந்த காப்பை கட்டிக்கோ, பத்து நாளைக்கு இப்படி இரு, பதினஞ்சு நாளைக்கு இப்படி, ஒரு மாதத்துக்கு இப்படி இரு, சாப்பாட்டில் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான எனர்ஜி கொடுக்குற சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு ஆண்களை பதப்படுத்துறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை மத கோட்பாடாக வச்சுருந்துருக்காங்க. எங்கள் மதத்தில் இப்படி தான், இந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் இப்படி பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஈவன் இஸ்லாத்தில் கூட இஸ்லாமும் ஹிந்துவிசமும் வேற வேறன்ற மாதிரி இவங்க கதை சொல்கிறாங்கல்ல, ஆக்சுவலி நீங்கள் அதோட வேரில் போய் பார்த்தீங்கன்னா இஸ்லாமில் கூட அவங்களும் விரதம் இருந்து அவங்களும் மொட்டை அடித்து அவங்களும் வெள்ளை துணி போட்டு அப்படி தான் மெக்காவுக்கு போக முடியும். அங்கே போய் இஷ்டத்துக்கெல்லாம் அவங்க சாப்பிட முடியாது. அவங்களுக்கும் ஒரு நோம்பெல்லாம் இருக்குது. ஸோ எல்லா மதத்துலேயும் நோன்பு இருக்குது, எல்லா மதத்துலேயும் ஆணை பதப்படுத்துறதுக்கான ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் அவங்க வச்சுருந்துருக்காங்க.
அது மத கோட்பாடாக வச்சுருந்ததுனால எல்லாரும் அதை கடைப்பிடிக்கிறதுக்கு சுலபமாக இருந்தது. ஒரு பையன் வம்பு பண்ணுறான்னா அவனை ஸ்டிக்மடைஸ் பண்ணாமல் மதத்தின் பேரால் அவனை திருத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நம்ம religion and state should not join, ரெண்டும் தனித்தனி செக்குலர் நம்ம சொல்கிறோம். பட் அதில் இருக்கிற அந்த ஃபார்மேட் இருக்குல்ல, இந்த பையனை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு காட்டுக்கு அனுப்பி திரும்ப வர சொன்னால் அதுக்குள்ளே அவன் செட்டில் ஆகிடுவான்றது இருக்குல்ல, அது நம்ம சப்ஸ்டிடியூட்டே பண்ணலை. சில ஊரில் அவங்க ட்ரெக்கிங் போகிறாங்க, நான் எவரெஸ்ட்டுக்கு போகிறேன், இந்த மலைக்கு போகிறேன், நாங்களாம் சேர்ந்து ட்ரெக்கிங் ட்ரிப்பு போகிறோன்றதெல்லாம் சில ஊரில் இருக்குது. நம்ம ஊரில் இன்னும் அது ஆர்கனைஸ் ஆகலை. ரிலீஜன் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுற அளவுக்கு செக்யூலரிசம் அதை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலை.
இல்ல, இப்போ ஒரு சம்பவம் ஒரு பையன் பண்ணிட்டான் அப்படின்றது நம்ம ஒட்டுமொத்தமான கட்டமைப்பு சரி பண்ணணும்.
இல்லை, இது இந்த வா இந்த வாரம் மீடியாவில் வந்ததுனால நம்ம இது பேசுகிறோம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வந்த சம்பவங்களை எடுத்து பாருங்க. இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊர்லேயும் சின்ன சின்ன கிராமங்கள் வரைக்கும் தினமும் சம்பவங்கள் நடக்குது. நம்ம எல்லாத்தையும் அக்ரிகேட் பண்ணி பார்க்கல, ஒரே ஒரு சம்பவம்னு மட்டும் பிரித்து பார்க்கணும்ல, அதுதான் நம்ம காக்னிட்டிவ் எரர். நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சு பார்த்தா எல்லா ஊர்லேயும் பிரச்சனை இருக்குது. எல்லா ஊர்லேயும் காமனாக யார் பிரச்சனை பண்ணுறான்னா இந்த பருவ வயது ஆண்கள், மூளை வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இல்லாத, கொஞ்சம் டிஸ்ட்ராக்டடாக இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு ஏற்கனவே வேறு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஏடிஹெச்டி இருக்கா, கான்டாக்ட் டிசார்டர் இருக்கா, என்ன இருக்குது அந்த பிள்ளைங்கெல்லாம் நம்ம அனலைஸே பண்ணலை. ஆனால் ஒட்டு மொத்தமாக ஆண் குழந்தைகள்னால பிரச்சனை வருதுன்றது காமன் ஃபைண்டிங். அது ஏன் ஆண் குழந்தைனால பிரச்சனை வருது, ஏன் இந்த வயது ஆண் குழந்தைனால பிரச்சனை வருது? ஏன்னா அந்த வயது ஆண் குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதப்படுத்தல் கிடைக்கல, நம்ம அதை பற்றி யோசிக்கல, அதை கொடுக்கல. இனிமேலும் யோசிக்காமல் அப்படியே விட்டுட்டே இருந்தோம்னா போக போக பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். ஏதோ ஒரு பாயிண்ட்ல எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அவங்க நின்று இந்த ஆண் குழந்தைகளுக்காக ஸ்பெஷலான சில ப்ரோக்ராம்ஸ் உருவாக்குனாலே ஒழிய இதை பற்றி நம்ம வார வாரம் பேசிகிட்டே தான் இருக்கோம்.